Dharmapuri மாவட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு சேலம் மாவட்டத்திலிருந்து பிரிந்து தனி மாவட்டமாக உருவாகி ஐம்பத்தி ஒன்பது ஆண்டுகள் நிறைவு செய்து இப்போது அறுபதாம் ஆண்டில் நாம் அடியெடுத்து வைக்கிறோம். நமது மாவட்டத்தோடு சேர்ந்திருந்த மாவட்டம் தான் கிருஷ்ணகிரி மாவட்டம். நம்மகிட்டேருந்து பிரிஞ்சிருந்தாலும் அந்த மாவட்டம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அளவில் தொழில் வளர்ச்சியில் வந்து முன்னேறி இருக்கக்கூடிய மாவட்டத்தில் அந்த மாவட்டமும் ஒரு மாவட்டமாக இருக்குது. நம்ம மாவட்டம் முழுக்க முழுக்க வந்து விவசாயத்தை சார்ந்த மாவட்டமாக இருக்குது. விவசாயம் இருந்தாலும் அதுக்கான தண்ணீர் வசதி தான் நமக்கு இல்லை. ஏன்னா மேற்கு பக்கத்தில் காவேரி ஆறு ஓடுனாலும், தெற்கு பக்கத்தில் தென்பெண்ணை ஓடுனாலும், இந்த பக்கம் பள்ளத்தில் ஓடுது, இந்த பக்கம் மேட்டில் ஓடுதுன்ன மாதிரி வந்து ரெண்டு ஆறுமே நம்மளுக்கு பள்ளத்தில் தான் ஓடுது. அதனால் வந்து இந்த தண்ணியை வந்து நம்ம விவசாயத்துக்கு பயன்படுத்த முடியாத சூழ்நிலை இருக்குது. இதனால தான் நம்ம விவசாயி என்னென்னா மழை பெய்யும் போது விவசாயம் பண்ணுறாங்க, மழை விட்டா அப்புறம் முடிஞ்சு போச்சு. மழையை வந்து மழை நீரை சேகரிப்பு செஞ்சு விவசாயம் செய்யக்கூடிய மக்களாக வந்து நமது மாவட்டத்தை சேர்ந்த மக்கள் இருக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம அரூர், மொரப்பூர் அந்த பாப்பரேட்டி பகுதி விவசாயிகள் கேட்குற மாதிரி தென்பெண்ணை ஆற்றிலேருந்து உபரி நீரும், நம்ம ஒகேனக்கல்லேருந்து உபரி நீரும் நம்ம மாவட்டத்துக்கு வந்து இருக்கக்கூடிய விவசாய நிலத்துக்கு நீரேற்று திட்டத்தின் மூலியமாக வந்து பாசன வசதி பெறும் பொழுது தஞ்சை மாவட்டத்திற்கு இணையான வளர்ச்சி நமது நாம் வாழக்கூடிய இந்த புண்ணிய பூமி தருமபுரி மாவட்டம் வளர்ச்சி அடையும். பார்த்தீங்கன்னா நம்ம மாவட்டத்தில் ரெண்டு சர்க்கரை ஆலை இருக்குது. அரூரில் ஒரு சர்க்கரை ஆலையும் பாலக்கோட்டில் ஒரு சர்க்கரை ஆலையும் இருக்குது. மற்ற எந்த மாவட்டத்திலையும் அரசோட இரண்டு சர்க்கரை ஆலை இருந்ததில்லை. ஏன்னா அந்த காலத்தில் எந்த அளவு வந்து நம்ம பகுதியான விவசாயிகள் வந்து விவசாயம் கரும்பு விவசாயம் செஞ்சால் தமிழக அரசு, அன்றைய தமிழக அரசு இரண்டு இடத்துல சர்க்கரை ஆலை தருவாங்கன்றதை நம்ம வந்து யோசனை பண்ணி பார்க்கணும். இன்னொன்று, இந்த மண்ணை ஆண்ட வள்ளல் அதியமான் தான் வந்து இந்த இந்தியாவுக்கே கரும்பை அறிமுகப்படுத்தியதா புறநானூறும் சொல்லுது. இத்தகைய கரும்பு வந்து அறிமுகப்படுத்திய சிறப்பு கொண்ட நம்ம மாவட்டம், விவசாயத்தில் முன்னிலையில் இருக்கக்கூடிய மாவட்டம். இன்னொன்று நம்ம மாவட்டத்தை பெருமை என்ன அப்படின்னு பார்க்கும்போது எந்த மாவட்டத்திலையும் இல்லாமல் ஒரே ஒரு சிறப்பு என்னென்னா பாலக்கோடு பகுதியில் இருக்கக்கூடிய தக்காளி மண்டி, முழுக்க முழுக்க தக்காளிக்கு மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு மண்டி நமது நாம் வாழக்கூடிய இந்த தருமபுரி மாவட்டத்தில் பாலக்கோட்டில் தான் அமைஞ்சிருக்கு. இங்கேருந்து பல்வேறு ஊர்களுக்கு தக்காளி ஏற்றுமதி ஆகுது. இன்னும் அடுத்தபடியான்னு பார்த்தீங்கன்னா பட்டுக்கூடு அங்காடி. இங்கே நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே பட்டு விளைஞ்சாலும் சரி, தருமபுரியில் வந்தீங்கன்னா நீங்கள் உடனடியாக நெட் கேஷு. அதே மாதிரி அதிகமான அளவில் வந்து பட்டு வந்து விற்பனை ஆகக்கூடிய இடம், பட்டு வந்து சரியான விலை கிடைக்கக்கூடிய இடமா வந்து நமது தருமபுரி மாவட்டம் இருக்குது. மாவட்டத்தோட பெருமையை சொல்லிக்கொண்டே போகலாம். இன்னொன்று சொல்லணும்னா தென்னகத்தின் நயாகரா என்று அழைக்கக்கூடிய ஒகேனக்கல் நீர்வீழ்ச்சி, தீர்த்தமலை தீர்த்தகிரீஸ்வரர் திருக்கோவில், கல்யாண காமாட்சி அம்மன், மல்லிகார்ஜுனேஸ்வரர் திருக்கோயில், இந்த பக்கம் அதியமான் கோட்டை வள்ளல் அதியமான் கோட்டம், அதியமான் கோட்டை கால பைரவர் ஆலயம். நம்ம மாவட்டத்தை பற்றி சிறப்பாக சொல்லணும்னா நம்ம சொல்லிகிட்டே போகலாம். ஒரு பழமையான மாவட்டம், சிறப்பான மாவட்டம் என்று ஐம்பத்தி ஒன்பது ஆண்டுகளை கடந்து அறுபதாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. மாவட்டத்தில் உள்ள விவசாயிகளுக்கும் அனைவருக்கும் நமது சார்பில் இனிய மாவட்டத்தின் உதய நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.